இந்த பாருங்க, ட்ரோன் ஷோ நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க இங்கே. 11,000 ட்ரோனாங்க அது. 11,000 ட்ரோன். எப்படி அது ஏஐ மூலம், ஏஐ தான், எல்லாம் ஏஐ செட்டப் பாருங்க. எந்த அளவுக்கு வளர்ச்சியை பற்றியெல்லாம் சைனா. 11,000 ட்ரோன்னா வந்து நினச்சி கூட பார்க்க முடியலை பாருங்க. 11,000 ட்ரோன் அப்படிங்கப்பா, என்ன அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ மக்கள் அதை பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ மக்கள் நிற்கிறானோ. இந்த சிட்டிலே இவ்வளோ பேர். அது இல்லாமல் அங்கே பாருங்க, நம்ம வந்து திரையில் படம் பார்த்துட்டு இருக்கிறோம். இவன் வானத்தையே திரையாக்கி அதில் படம் ஓட்டிகிட்டு இருக்கிறான் சீனா. எந்த அளவுக்கு போயிட்டானோ பற்றியெல்லாம். நம்ம நிலாவை காட்டி சோறு ஊட்டுவான், அவன் பிள்ளை நிலாவை கணிப்பி அங்கே சோறு இருக்க பார்த்துட்டு வாடா அப்படின்னு சொல்லுவான் போல சொல்லுவான். செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மாதிரி. அந்த அளவுக்கு நாடு பயங்கர வளர்ச்சிங்க, செம்ம வளர்ச்சி இந்த நாடு. பாருங்கள், இந்த போட்டோவிலேயும் இந்த வீடியோலேயும் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வளர்ச்சி, பில்டிங்கெல்லாம் எந்த அளவுக்கு செட் பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு லைட்டிங்லாம் ஒரு பில்டிங் இல்லாமல் எல்லா பில்டிங்லேயும் லைட்டிங் போட்டு வச்சுருக்கிறானுவோ. ஏ அப்பா, பெரிய வளர்ச்சிங்க சைனா, பிரம்மாண்டம், சொல்லவே வேண்டியதில்லை. இந்த வீடியோவிலே பாருங்கள் நீங்கள்.